அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Thagaval Arangam. சுவையான வரலாற்றுச் சம்பவங்கள். சம்பவம் 1. பணத்தின் உண்மையான மதிப்பு. காந்தியடிகள் ஒரு பொதுக்கூட்டத்தில் படுகாரசாரமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தார். கூட்ட முடிவில் இயக்கத்திற்கு தொண்டர்கள் தம்மாலான நிதியுதவிகளை அளிக்கத் தொடங்கினர். கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்தது. கூட்டத்தை விலக்கிக் கொண்டு ஒரு பாட்டி தன்னை நோக்கி முன்னேறி வருவதை கண்டார் காந்தி. உடனே தனது உதவியாளரை கூப்பிட்டு அவரை தம்மிடம் அழைத்து வருமாறு கூறினார் காந்தி. பாட்டி அருகில் வந்து தனது சுருக்கு பையை அவிழ்த்து அதனுள் இருந்த பழைய சிற்பக்காசு ஒன்றை காந்தியிடம் அளித்தார். அதனை மகிழ்வோடு பெற்றுக்கொண்ட காந்தி அவரை அன்போடு விசாரித்து அனுப்பி வைத்தார். அவர் சென்றதும் உதவியாளர் காந்தியிடம், நமக்கு இங்கு சில பணக்காரர்கள் கோடி கோடியாக கொட்டி கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு கூட கொடுக்காத மரியாதையை ஒரே ஒரு காசை கொடுத்த பாட்டிக்கு கொடுக்கிறீர்களே, ஏன் என்று கேட்டார். உடனே காந்தி சொன்னார், அவர்களிடம் பணம் நிறைய இருக்கிறது. அதில் ஒரு சிறு பகுதியை தான் நமக்கு நிதியாக தந்தார்கள். ஆனால் இருந்த ஒரே ஒரு காசையும் நமக்கு கொடுத்துவிட்டு அடுத்த வேளை உணவை பற்றி கூட கவலைப்படாமல் சென்றாரே, அவர் கொடுத்ததுதான் உண்மையான நிதியுதவி என்றார். பணம் நிறைய இருப்பவரிடம் இருந்து பெறப்படும் பணத்திற்கும் பணம் இல்லாதவர்களிடமிருந்து பெறப்படும் பணத்திற்கும் உள்ள உண்மையான மதிப்பை இங்கே காந்தியடிகள் வெகு அழகாக எடுத்து கூறியிருக்கிறார்.